கடவுள் முருகனின் ஆசையோடு இன்று உங்களுக்கு எல்லாம் நன்மையாக அமையட்டும்.
27-12-2024 ஃப்ரைடே, குரோதி மார்கழி மாதம் 12ஆம் தேதி வெள்ளி, டிசம்பர். நட்சத்திரம் இன்று இரவு 9:04 வரை விசாகம், பின்பு அனுஷம். திதி இன்று அதிகாலை 1 வரை ஏகாதசி, பின்பு துவாதசி. யோகம் சித்த யோகம். சந்திராஷ்டமம் உள்ள நட்சத்திரம் உத்திராட்டாதி ரேவதி. நல்ல நேரம் காலை 9:15 டு 10:15, மாலை 4:45 டு 5:45. கௌரி நல்ல நேரம் காலை 12:15 டு 1:15, மாலை 6:30 டு 7:30. ராகு காலம் 10:30 டு 12, யமகண்டம் 3 டு 4:30, குளிகை 7:30 டு 9, சூலம் மேற்கு. இன்றைய ராசி பலன்: மேஷம் நிம்மதி, ரிஷபம் அமைதி, மிதுனம் நிம்மதி, கடகம் வெற்றி, சிம்மம் உயர்வு, கன்னி கவலை.
உங்கள் பொன்னான கைகளால் எங்களுடைய உழைப்புக்கு கருணை காட்டி லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற புதிய வீடியோ உங்களுக்கு வரும். நிறைய நல்ல விஷயங்களை உங்களுக்கு கொடுக்கறதுக்கு ஒரு ஊண்டுகோலாக இருக்கும். ஒரு நிமிஷத்துக்கு மேலே உள்ள வீடியோ எங்கள் சேனலுக்குள்ளே போய் பாருங்கள்.
கவலை, துலாம் ஆதரவு, விருச்சிகம் அன்பு, தனுசு கோபம், மகரம் புகழ்.